Hello friends, daily idli, dosa, chapati, பூரிக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நிச்சயமாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட நம்ம பெரியவங்களாக இருந்தால் இஞ்சி டீயும் சேர்த்து குடிக்கும்போது அந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பர்பாக இருக்கும், நம்மளுக்கு நல்லா ஃபுல்ஃபில் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு பார்த்துடலாமா? நமக்கு வந்து சாப்பிடும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து நம்ம கீரை வகைகள், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் போட்டு செய்வோம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வேரியேஷன், வாங்க பார்க்கலாம். Welcome back to Nalini Sundar's Kitchen. Healthy and tasty ரெசிபீஸில் வல்லாரை அடை தான் செய்ய போகிறோம். நான் வந்து வீட்லேயே வல் வல்லாரை வச்சுருந்த தொட்டியில் அது வந்து இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடிக்கு மேலேயே கிடச்சிது. அதனால் இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே செஞ்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி இந்த அடை தான் செய்ய போகிறேன். இந்த வல்லாரைக்கீரை வச்சு நம்ம துவையல் செய்வோம், சூப்பு இது மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த்தியான அடை பண்ணலாம் அப்படின்னு ஒரு கோதுமை மாவு ஒரு கப்பு, அதாவது வந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் எடுத்துட்டேன். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூனுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். ட்ரையாக இருக்கும்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே வெங்காயம், கேரட்டு, அதுக்கப்புறம் மல்லி இலைகள், வல்லாரை, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க, கரெக்டாக இருக்கும் இந்த இரநூத்தம்பது கிராம் மாவுக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய சைஸ் கேரட்டு துருவி வச்சுருக்கிறேன் தோல் சீவி. வல்லாரை நம்ம கீரை எடுத்து வச்சோம் இல்லைங்களா, ஒரு கைப்பிடி அளவு அந்த காம்பு நீக்கிட்டு நல்லா அலசிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, பொடியாக நறுக்குன இஞ்சி ஒரு இன்ச்சுக்கு துருவி வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். மல்லி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக வந்து சேர்த்திக்கலாம். மல்லி இலைகளும் எவ்வளோ வேணாலும் சேர்த்தலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்தி கலந்துக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வந்து சாஃப்டான பதத்துக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடை தட்டுற அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப திக்காமல் இருக்கக்கூடாது, தின்னாமல் இந்த மாதிரி இருக்கணும் சாஃப்டாக. அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து அடை செய்ய ரெடி ஆயிடுச்சு மாவு வந்து. இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேன், நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுக்கிறேன். அதில் வந்து நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். குழந்தைகளுக்காக இருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நெய் விட்டுக்கலாம். நம்ம வேணால் ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். நான் நெய் விட்டுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு குட்டி கரண்டி, குழிக்கரண்டி எடுத்துகிட்டு தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டி மாவு வேணும்னா இன்னும் கொஞ்சம் விட்டு நல்லா அந்த கரண்டிலேயே நம்ம வந்து ஒரு அழுத்தம் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக அடை வந்து நம்ம தட்டிக்கலாம். கையில் வேணாலும் நம்ம தட்டிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து டாப்பிங்க்கு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெயோ நெய்யோ வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோன்னு சொன்னோம்னா கீழ்ப்பகுதி நல்லா வந்து வெந்துருச்சுக்கும், மேலே வந்து இப்போ ஹாஃபாக வெந்திருக்கு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாகவும் அதே சமயத்தில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது ரெண்டு தடவை நான் திருப்பி போட்டு எடுத்தாச்சு. அடை வந்து ரெடியாக இருக்குது, நம்ம வந்து எடுத்துக்கலாம். சூப்பர்ப்பான ஒரு ஹெல்த்தியான அடை. அடுத்த அடையும் நம்ம வந்து போட்டாச்சு. இப்போ மேலே வந்து கீழே நம்ம வந்து அடிப்புறம் வந்து நெய் விடலை, அதனால் மேலே வந்து நெய் அரை ஸ்பூன் விட்டுட்டேன். விட்டுட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அது மெல்ட் ஆயிரும். இப்போ லிட்டு போட்டு விட்டு இந்த அடையும் நம்ம வந்து எடுத்தாச்சு. சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து குயிக்காக ஹெல்த்தியாக ரெடி பண்ணியாச்சு. இந்த வல்லாரக்கீரையில் துவையல் சூப்பு இல்லாமல் இந்த மாதிரி அடை தோசையும் செய்யலாம். நான் வந்து நல்லா கனமான தோசைக்கல் வச்சு, இரும்பு தோசைக்கல் வச்சுட்டு அதில் கையிலேயே தட்டிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பெரியவங்களாக இருந்தால் ஒரே ஒரு அடை இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருந்துச்சுன்னா கையில் இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் எண்ணெய் விட்டுக்கலாம். ஆலிவ் ஆயில் வேணாலும் விட்டுக்கலாம், நெய், நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் விடுங்க. நல்லெண்ணெய் விட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெயில் காலங்களுக்கு. இந்த அளவு கலர் மாறும்போது நம்ம வந்து திருப்பி போட்டாச்சு. திருப்பி போட்டு திரும்பவும் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு டூ டைம்ஸ் வந்து திருப்பி திருப்பி போட்டோன்னு சொன்னோம்னா நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும், உள்ளே நல்லா வெந்து கிடைக்கும். சூப்பரான ஹெல்த்தியான அடை தோசை ரெடி ஆயாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அடை இருந்தால் போதும். இதுக்கு வந்து நம்மளுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. காரத்துக்கு நம்ம வந்து பச்சை மிளகாய், மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்திக்கிறோம், இஞ்சி எல்லாமே அப்படியே நம்ம சாப்பிட்லாம். வேணும்னா தேங்காய் சட்னியோ தக்காளி சட்னியோ வச்சுக்கோங்க. இதுக்கு சுட சுட நல்லா சூடான இஞ்சி ஏலக்காய் போட்ட டீ குடிக்கும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த ஒரு அடை தோசையும் இந்த ஒரு இஞ்சி டீ குடித்தா போதும், பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே நிச்சயமாக பிடிக்கும். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் Nalini Sundar's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து இந்த கிறிஸ்பியான வல்லாரை அடையை சாப்பிட்டு பார்த்துடலாமா? சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாப்பா வந்து இன்றைக்கி தியா குட்டி லஞ்சுக்கே இதை எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னால் குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.